தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சிக் கொடியில் உள்ள யானை படங்களை நீக்க கோரி நடிகர் விஜய்க்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. RTI செல்வம் என்பவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மூலம் இந்த நோட்டீஸை அனுப்பியுள்ளார். அதில் கட்சிக் கொடியில் உள்ள யானை படங்களை அகற்றுவதுடன் கொடியின் நிறத்தையும் அதில் உள்ள வாகை பூவினையும் மாற்ற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் நிறபேதத்தையும் சாதி வெறியையும் ஊக்குவிக்கும் வகையில் கட்சிக்கான பாடலில் இடம்பெற்றுள்ள காட்சிகளை மாற்றி அமைக்க வேண்டும். மீறும் பட்சத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.